اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமாக தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அமானிதம் என்று சொன்னால் பணத்தை கொடுத்து வாங்குதல் என்பதில் மட்டும்தான் இருக்கிறது, பதவியில் மட்டும்தான் இருக்கிறது என்பதாக பலரும் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். உண்மை அதுவல்ல. எப்படி பணத்திலும் பதவியிலும் அமானிதம் என்பது இருக்கிறதோ அதுபோன்றுதான் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளிலும் அமானிதம் இருக்கிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளிலும் அமானிதம் இருக்கிறது. ஆசிரியர்கள் மாணவர்களுக்கும் மாணவர்கள் ஆசிரியர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளிலும் அமானிதம் இருக்கிறது. ஆட்சியாளர்கள் அந்த நாட்டு பிரஜைகளுக்கும் பிரஜைகள் ஆட்சியாளர்களுக்கும் செய்ய வேண்டிய கடமைகளிலும் அமானிதங்கள் இருக்கிறது என்பதை இஸ்லாம் உள்ளங்கை நெல்லிக்கனியை போன்று மிக தெளிவாக, தெளிந்த நீரோடையை போன்று மிக தெளிவாக இந்த உலகத்திற்கு கற்றுத்தருகிறது. அந்த வரிசையிலே பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அந்த அமானிதங்கள் என்ன என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் சொத்து சுகங்களை சேர்த்து வைப்பதை போன்று ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் நம்முடைய மரணத்திற்கு பின்னால நம்முடைய பிள்ளைகள் பணத்திற்காக கஷ்டப்படக்கூடாது, சாப்பாட்டிற்காக கஷ்டப்படக்கூடாது, ஆடைகளுக்காக கஷ்டப்படக்கூடாது, உல்லாசமாக செலவு செய்வதற்காக கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அரும்பாடுபட்டு அல்லல் பட்டு சொத்து சுகங்களை சேர்த்து வைக்கிறார்கள். தவறு என்று சொல்லவில்லை. காரணம், பிள்ளைகளை பிறரிடம் கையேந்தாத அளவிற்கு விட்டு செல்வதுதான், அவர்களை தன்னிறைவு பெற்றவர்களாக விட்டு செல்வதுதான் சிறந்தது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதுவும் ஒரு அமானிதம்தான். ஆனால் அதே நேரத்தில் சொத்து சுகங்களை விட விலை மதிக்க முடியாத ஒன்று இருக்கிறது. அதுதான் ஒழுக்கம், நல்ல பண்பாடுகள், நல்ல கலாச்சாரங்கள். அதை பெரும்பாலான பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதில்லை. எனவேதான் என்னதான் சொத்து சுகங்களை சேர்த்து வைத்தாலும் கூட அந்த பிள்ளைகள் கடைசி காலத்தில் தங்கள் பெற்றோர்களை அடித்து துன்புறுத்துவது, வீட்டை விட்டும் துரத்துவது, அவர்களை கொலை செய்வது போன்ற மாபாதக செயல்களை இன்றைக்கு தொடர்ந்து செய்து வருகிறார்கள் என்பதை மீடியாக்கள் மூலமாக நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு கட்டாய கடமை. அது ஒரு அமானிதம். நான் சொல்லவில்லை, இறைவனும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இது அமானிதம் என்பதாக அல் குர்ஆனின் மூலமாக, அல் ஹதீஸின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், பெரும்பாலான சிறுவர்கள், பெரும்பாலான இளைஞர்கள் அல்லது திருமணத்திற்கு பின்னால் உள்ள ஆண்கள் முதல் முதலாக வீட்டை விட்டும் துரத்துவது தங்கள் பெற்றோர்களைத்தான். நாங்கள் வாழ்ந்து கொள்வோம், நீங்கள் இருப்பது எங்களுக்கு இடையூறாக இருக்கிறது. இவர்களை வளர்த்து ஆளாக்கியதெல்லாம் அந்த பெற்றோர்கள்தான். கல்வியை போதித்தது, அவர்களை வளர்த்தது எல்லாமே அந்த பெற்றோர்கள். ஆனால் இன்னைக்கு தனி காலில் நின்றவுடன் தன்னந்தனியாக சம்பாத்தியம் செய்து தனி காலில் நிற்பதற்கு தகுதி வந்துவிட்டவுடன் என்ன செய்கின்றார்கள்? பெற்றோர்களை வீட்டை விட்டும் துரத்தி விடுகிறார்கள். எனவேதான் மார்க்கம் சொல்லுகிறது, அவன் சிறுபிராயத்திலேயே பெற்றோரோடு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெற்றோர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுக்காத காரணத்தினால்தான் அவர்கள் அந்த பிள்ளைகள் இளமை காலத்தை அடைந்த பின்னால் பெற்றோர்களை வதை செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழல் பரவலாக காணப்படுகிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பெற்றோர்கள் அவர்களின் கண்ணியம், பிள்ளைகள் எவ்வாறு கண்ணியம் செய்ய வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலே அழகாக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். 17வது அத்தியாயம் 23, 24வது வசனங்களை நாம் புரட்டி பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், வகலா ரப்புக்க அல்லா தஅபுது இல்லா ஈயாகு வபில் வாலிதைனி இஹ்சானா. உன் இறைவனை மட்டும்தான் நீ வணங்க வேண்டும். உன் இறைவனை வணங்கிய பின்னால் உன் பெற்றோருக்கு நீ உபகாரம் செய்ய வேண்டும். இபாதத்திற்கு பின்னால பெற்றோர்களைத்தான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். பெரும்பாவங்கள் அதை பட்டியல் போடுகின்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும்பாவங்களிலேயே உயர்ந்த பெரும்பாவம் அல்லாஹ்விற்கு இணை வைத்தல். இணை வைத்தலை சொல்லிவிட்டு அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உக்குக்குல் வாலிதைன், பெற்றோர்களுக்கு தொல்லை கொடுத்தல். அப்ப இணை வைத்தலிலும் முதலாவது அல்லாஹ்விற்கு இணை வைப்பதுதான் மிகப்பெரிய பாவம். இரண்டாவது பெற்றோர்களுக்கு தொல்லை கொடுத்தல். இந்த ஆயத்துல பாருங்க, வணக்கம் என்பது அல்லாஹ்விற்கு முதலாவது. அல்லாஹ்வை வணங்கிய பின்னால் அடுத்த காரியம் என்னது? உன் பெற்றோர்களுக்கு நீ உபகாரம் செய். அல்லாஹ் தொடர்ந்து பேசுகின்றான், இம்மா யபுலுகன்ன ஐந்தக்கல் கெபர அஹதுஹுமா அவுகிலாகுமா. நீ வாலிப வயதை அடைகின்ற பொழுது பெற்றோரில் இருவருமோ அல்லது இருவரில் ஒருவருமோ உன்னிடத்தில் இருப்பார்களே ஆனால், பெற்றோர்கள் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு பார்க்குறோம், குழந்தைகளுக்கு திருமணத்திற்கு முன்பே பெற்றோர்கள் இறந்து விடுகிறார்கள், அல்லது தந்தை இறந்து விடுவார், அல்லது தாய் இறந்து விடுவார். இந்த இருவருமோ அல்லது இருவரில் ஒருவருமோ இருப்பார்களேயானால் ஃபலா தகுல்லஹுமா உஃபின். பெற்றோர்கள் என்றைக்குமே பிள்ளைகளுக்கு நல்லதைத்தான் எண்ணுவார்கள், நல்ல வார்த்தைகளைத்தான் சொல்வார்கள். எவ்வளவு மோசமான பெற்றோராக இருந்தாலும் கூட தங்கள் பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும் என்பதைத்தான் அவர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்திருப்பார்கள். அப்ப அந்த பெற்றோர்களுடைய உபதேசம் இருக்குதே, ஆரம்பத்தில் கசப்பா தெரியும், பின்னாலதான் இனிப்பாக இருக்கும். எனவே இந்த கசப்பு, நாங்கள் சொல்லக்கூடிய உபதேசம் உனக்கு கசப்பாதாண்டா இருக்கும்னு முன்கூட்டியே நாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுக்க மறந்து உபதேசம் செய்கின்ற பொழுது என்ன இது ஒரே கசப்பா இருக்குதே என்று அவர்கள் என்ன செய்வார்கள்? சீ, இதெல்லாம் எங்கள்கிட்ட வச்சுக்கிறாதீங்க என்று சொல்வார்கள். அதைத்தான் அல்லாஹு சொல்லுகின்றான், ஃபலா தகுல்லகுமா உஃபின். அவர்களை பார்த்து உஃப் அப்படிங்கிற வார்த்தையை கூட சொல்லாதே, சீ என்ற வார்த்தையை கூட நீ சொல்லாதே. அடுத்து அல்லாஹு சொல்லுகின்றான், வலா தன்ஹருஹுமா, அந்த இருவரையும் நீ விரட்டாதே, துரத்தாதே. வீட்டை விட்டு வெளியே போங்க, நீங்க ஒன்றும் எனக்கு செய்ய வேண்டாம், எல்லாம் நான் பார்த்துக்கிருவேன், உங்க உதவி எனக்கு தேவையில்லை என்றெல்லாம் அவர்களை விரட்டுவதோ துரத்துவதோ நிச்சயமாக கூடாது. இன்றைக்கு பெரும்பாலான பெரியவர்கள் தெருக்கல்ல, வீதிகள்ல, அதே நேரத்தில் பேருந்து நிலையங்கள்ல, ரயில்வே ஸ்டேஷன்களில் பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு கேட்டு பாருங்க, உங்களுக்கு பிள்ளைங்க இல்லையா? இருக்கிறாங்கம்மா. ஒருத்தர் டாக்டராக இருக்கார், ஒருத்தர் இன்ஜினியராக இருக்கிறாரு, ஒருத்தர் வக்கீலாக இருக்கார், ஒருத்தர் பெரிய தொழிலதிபராக இருக்கிறாரு, எல்லாம் இருக்கிறாங்க. எல்லாத்தையும் வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து வேலைகளையும் நாங்கள் வாங்கி கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி நாங்கள் நடுத்தருவுக்கு வந்துட்டோம். எத்தனை முதியவர்கள் கண்ணீர் விட்டு கதறுகிறார்கள் தெரியுமா? 10 பிள்ளைகளை வளர்த்திருப்பார்கள். ஆனால் 10 பிள்ளைகளை ஒருத்தன் கூட பெற்றோர்களுக்கு ஒரு கவலம் சாப்பாடு கூட கொடுக்க மறுத்து விடுவான். அதுக்கு என்ன காரணம்? பெற்றோர்கள் சிறுபிராயத்தில் தங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. அந்த அமானிதத்தை அவர்கள் நிறைவேற்றாத காரணத்தினால் அதனுடைய வேதனையை இப்போது அவர்கள் சுவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், எந்த குற்றம் செய்தாலும் கூட அதற்கு மறுமையில் தான் தண்டனை. ஆனால் ஒரு குற்றம், அந்த ஒரு குற்றத்திற்கு உலகத்திலேயே தண்டனை. அது என்ன குற்றம் தெரியுமா? பெற்றோர்களுக்கு ஒருவன் தொல்லை கொடுத்தால் அதற்குண்டான தண்டனையை உலகத்திலேயே அவன் பெற்றுக்கொள்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப பெற்றோர்களை சீ என்று நாம் சொல்வது கூடாது. சீ என்ற ஒற்றை வார்த்தையே கூடாது என்று சொன்னால் மற்ற தகாத வார்த்தைகளை சொல்ல முடியுமா? நிச்சயமாக முடியாது. வலா தன்ஹர்ஹுமா, அந்த இருவரையும் நீ விரட்டாதே. வகுல்லஹுமா கவுலன் கரீமா, சங்கையான வார்த்தையைத்தான் அந்த இருவரையும் பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டும். சங்கையான வார்த்தை. அத்தாம்மா கூப்பிடுறாங்களா, ஏமா இப்படி சத்தம் போட்டுட்டே கிடக்க, குறைச்சிக்கிட்டே இருக்கிறிய, கழுத மாதிரி கத்துறிய, சொல்லக்கூடாது. ஏம்மா நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறேன், தொழுதுகிட்டு இருக்கிறேன், குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு சின்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அதை முடிச்சுட்டு நான் வாரேன். வக்குல்லகுமா கவுலன் கரீமா, சங்கையான சொல்லை நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும். அல்லாஹு சொல்லுகின்றான், வஹ்ஃபில் லகுமா ஜனாஹ துல்லி, அவர்களுக்கு முன்னால் நீ பணிவாக நடக்க வேண்டும். பெற்றோர்கள் கீழே அமர்ந்திருக்கிறாங்களா, நம்ம சேர்ல உட்காரக்கூடாது. கண்ணிய குறைவு. அவர்களின் குரலை விட பிள்ளைகள் தங்கள் குரலை உயர்த்துவது கூடாது. ஆனால் இன்னைக்கு 100க்கு 99% பெற்றோருடைய குரல் தாழ்ந்து விடுகிறது, பிள்ளைகளின் குரல் தான் உயர்ந்து நிற்கிறது. இதெல்லாம் மறுமையின் அடையாளங்களில் ஒன்று. எந்த வீடுகளில் கணவனின் குரலை விட மனைவியின் குரல் சற்று அதிகமாக இருக்கிறதோ அதெல்லாம் மறுமையின் அடையாளங்களில் ஒன்று என்பதாக இந்த மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அதே நேரத்தில் வக்குர் ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, இந்த ஒழுக்கத்தையெல்லாம் கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுக்காத காரணத்தினால்தான் பிள்ளைகள் அந்த துவாவை செய்கிறது இல்லை. அந்த அமானிதத்தை நாம் நிறைவேற்றாத காரணத்தினால் அவர்களும் நம்மை அவதூறாக நடத்துகின்றார்கள். எப்படி துவா செய்யணும்? ரப்பி இறைவா, இர்ஹம்ஹுமா, அந்த இருவருக்கும் நீ கிருபை செய், இரக்கம் காட்டு. கமா ரப்பயானி சகீரா, நான் சிறுவனாக இருக்கும் பொழுது எனக்கு அவர்கள் இரக்கம் காட்டியதை போன்று, என் மீது அன்பு செலுத்தியதை போன்று, அல்லது அன்பு செலுத்திய காரணத்தினால் உன் அளவில் வந்துவிட்ட என் பெற்றோர்களுக்கும் நீ அன்பு காட்டு, அவர்களுக்கு இரக்கப்படு, வேதனையை செய்யாதே, அவர்களுக்கு சுவர்க்கத்தை கொடு என்று துவா செய்ய வேண்டும் என்ற சட்டங்களை எல்லாம் ஒழுக்கங்களை எல்லாம் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது அமானிதம். இந்த ஒழுக்கங்கள் பெரும்பாலும் உலக கல்வி கற்கக்கூடிய கல்விக்கூடங்களிலே கற்றுக் கொடுப்பதில்லை. குரானையும் ஹதீஸையும் மார்க்க சட்டத்திட்டங்களையும் கற்றுக் கொடுக்கின்ற மக்தப் மதரசாக்கள், ஆலிமுக்கு படிக்கக்கூடிய மதரசாக்கள், ஆலிமாக்களுக்கு படிக்கக்கூடிய பெண்கள் மதரசாக்களில் தான் இது போன்ற ஒழுக்கங்கள் எல்லாம், பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் செய்ய வேண்டிய ஒழுக்கம் என்ன, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செலுத்த வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன, உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, எது அமானிதம், இதுவெல்லாம் அரபு கல்லூரிகளில் மட்டும்தான் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நல்லா பாருங்க, மார்க்கத்தை கற்றவர்கள் தான் இரையச்சத்தோடு வாழ்கிறார்கள். முழு இரையச்சம் இல்லை என்று சொன்னாலும் கூட ஓரளவு இரையச்சத்தோடு அவர்கள் வாழ்வார்கள். பெற்றோர்களை பராமரிப்பார்கள், பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பார்கள். எனவேதான் மார்க்க கல்வி கற்பது கடமை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடரை வரக்கூடிய வாரங்களிலே பார்த்து கொள்வோம். நம் பிள்ளைகளுக்கு பெற்றோர்களோடு எப்படி பழக வேண்டும், அது மாதிரி ஆண் குழந்தைகளாக இருந்தால் மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, பெண் குழந்தைகளாக இருந்தால் கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதே நேரத்தில் அவர்களிடம் கேட்டு பெற வேண்டிய உரிமைகள் என்ன, இதையெல்லாம் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் மார்க்கத்தை கற்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நல்ல சந்ததிகளை, நல்ல பெற்றோர்களை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் முழுமையாக வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.